வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அரசியல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நாட்டில் பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் ஒரு பக்கம் அரசியல் களம் என்பது மிக சூடுபிடித்த ஒரு களமாக இடம்பெற்று அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி இதனுடைய நகர்வுகள் இருக்க இது சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு இரவில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க கூடும் என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் 3 நாட்களுக்கு முன்னர் கூறியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன் பின்பாடு முஜிபுர் ரஹ்மான் சொன்னது போலேயே வேலுக்குமார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக தன்னுடைய பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு, இலங்கை அரசாங்கத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தேர்தல் மேடைகளில் வெளியிட்ட அறிக்கைகள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் கவனம் செலுத்தியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் பட்ருவர் தலைமையிலான இலங்கையை கண்காணிக்கும் கண்காணிப்பு குழு ஒன்று அந்த நாட்களில் இலங்கை வந்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட கண்காணிப்பு குழு அந்த அறிக்கைகளை ஆராய்ந்து வருகிறது. இலங்கையுடனான உடன்படிக்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் மனிதாபிமான பணியை வழங்கும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் தெரிவித்திருக்கிறார்கள். எவ்வாறாயினும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்துப்படி சர்வதேச நாணய நிதியம் இலங்கையுடனான ஒப்பந்தத்தை மாற்றினால் அதன் 4வது தவணையை நாட்டுக்கு பெற்றுக் கொடுக்க இன்னும் ஒரு வருடமாகும். இந்த வருடம் நவம்பர் மாதம் சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட இருந்த 4வது தவணை எதிர்வரும் ஜனவரி மாதம் வரை தாமதிக்கப்படும் என நிதியமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி வேட்பாளர்கள் வெளியிடும் அறிக்கைகள் கவனம் செலுத்தியுள்ள IMF கடந்த 19ஆம் தேதி இரவு கண்டி ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த இந்த கண்காணிப்பு குழு இந்த வாரத்துக்குள்ள ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவித்திருக்கிறது. இந்த வேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து இந்த கட்சி தாவல்கள் என்பது தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. உள்ளக கட்சி ரீதியிலான பிளவுகள் வலுப்பெற்று வருவதை காண முடிகிறது. இதற்கமைய ஐக்கிய மக்கள் சக்தியின் பக்கத்தில் அரசியலின் கண்ணோட்டம் திரும்பியிருக்குது. இந்த நிலையில கடந்த 19ஆம் தேதி முன்னாள் அமைச்சரும் ஜனாதிபதி ஆலோசகருமான ஒருவருமான மனுச நாணயக்கார் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேலும் 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வார்கள் என பகிரங்கப்படுத்தியிருந்தனர். இந்த விடயம் சஜித் தரப்புக்கு பின்னடைவாக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தற்போதைய பொதுச் செயலாளராக ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கட்சி ரீதியிலான பதவியில் மாற்றம் செய்ய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முயற்சிப்பதாக சில அரசியல் கருத்தாடல்கள் உள்ளக வட்டாரங்களின் மூலம் வெளிவந்திருக்கின்றன. அதோடு கட்சிக்குள் சில தலைவர்களை மட்டும் சஜித் வழிநடத்துவதும் இதை கட்சி ரீதியில் பிளவுகளை ஏற்படுத்தும் என்ற அச்சம் நிலவுவதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகின்றன. அவருக்கு வழங்கப்பட்டுள்ள பதவி சுதந்திர மக்கள் பேரவையைச் சேர்ந்த GL பீரிஸிடம் வழங்குவது தொடர்பான இன்னும் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இவை இருக்க இன்னொரு பக்கம் திஸ்ஸ அத்தநாயக்க, கபீர் ஹாசிம், தலதா அத்துக்கோரல மற்றும் ஹர்ஷன டி சில்வா போன்ற தலைவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியை கட்டியெழுப்புவதற்கு ஆரம்பம் முதலே முயற்சித்து வரும் நிலையில் கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள இந்த நிலைமை குறித்து விசனங்களும் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த உட்கட்சி பிரச்சனை ரணில் தரப்பு உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. எனினும் இதனை அடிப்படையாக கொண்ட இந்த கட்சி தாவல்கள் கருத்தை மனுச வெளிப்படுத்தியுள்ளாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டது. அங்கு பிரச்சார நடவடிக்கைகள் இல்லாட்டி தேர்தல் சார்ந்து தங்களுடைய தந்திரோபாய காய் நகர்த்தல்களை ஒவ்வொரு கட்சிகள் சார்ந்தவர்கள் நகர்த்தி கொண்டிருந்தார்கள். அதன் பின் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான திகதி இத்தனையோடு முடியுது, வேட்புமனுக்கான திகதி நேரம் இவ்வளவு காலத்தோடு முடியுது என்று அறிவித்தோன்னா அங்கு தேர்தல் பிரச்சாரம் என்பது வெகு விரிவாக சூடுபிடித்திருந்தது. அந்த பின்னணியில தான் கட்சி தாவல்கள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருந்தது. இந்த கட்சியில இருக்கிற அந்த கட்சிக்கு போறது, அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு போறது, போகின்றவர்கள் ஒரு காரணம் சொல்றது என்று ஒரு சுற்றி சுற்றி பார்த்தால் ஒரு குழப்பமான சூழ்நிலையோடு சேர்ந்து ஒரு சூடு பிடித்த அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருந்தது. இந்த பின்னணியில இப்ப நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது இந்த தேர்தலுக்கான திகதி. எதிர்வருகின்ற 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு. இந்த நிலையில் பல்வேறுபட்ட கட்சி தாவல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு, இன்னும் கட்சி தாவல்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் இருந்தால் ஒவ்வொரு கட்சி சார்ந்தவர்கள் அந்த கட்சியில் என்ன நடக்குது, இந்த கட்சியில் என்ன நடக்குது என்று மிக உன்னிப்பாக பார்த்து கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் இன்னொரு பக்கம் போனால் இந்த தேர்தல் சார்ந்து ஏதாவது சட்ட விதிமுறைகளை மீறினா இல்லாட்டி ஏதாவது சட்ட நடவடிக்கைகளுக்கு புறம்பா ஏதாவது செய்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மீது சட்ட நடவடிக்கை பாயும் என்று சொல்லி ஆணைக்குழு அந்த எச்சரிக்கையை விடுத்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. தேர்தல் தொடர்பான விதிமுறைகளை மீறும் எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழு எச்சரித்திருக்கிறது. குறிப்பாக குற்றம் சாட்டப்பட்ட வேட்பாளர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவருக்கான தண்டனையில் மாற்றம் இல்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவின வரம்புகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் இந்த வரம்புகளை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் தேர்தல் முடிந்த 21 நாட்கள் தங்கள் செலவு அறிக்கைகளை தேர்தல் ஆணையகத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக தேர்தல் பணியின் போது குறிப்பிட்ட வேட்பாளர் செலவு செய்வது குறித்து யாருக்கேனும் கவலை இருந்தால் தேர்தல் ஆணைக்குழு மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் முறைப்பாடு அளிக்க முடியும் என்ற ஒரு விடயம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் அரசியல் அமைப்பு மற்றும் 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின்படி பதவி நீக்கம், குடியுரிமை இழப்பு மற்றும் வாக்களிக்கும் முறைமை ரத்து செய்தல் உள்ளிட்ட தண்டனைகளை தேர்தல் விதிமுறைகளை மீறுவோருக்கு வழங்கப்படும் என்ற ஒரு விடயத்தை தேர்தல் ஆணைக்குழு கடுமையான ஒரு எச்சரிக்கையோடு வெளியிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இது இப்படி இருக்க ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஏற்பட்ட பெரும் அதிர்ச்சி, அதாவது 5 பேர் கூட இல்லாத ஒரு பிரச்சார கூட்டம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
முன்னாள் இராணுவ தளபதியும் ஜனாதிபதி வேட்பாளருமான சரத் பொன்சேகாவின் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம் அவருக்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொன்சேகாவின் குறித்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு 5 பேர் கூட வருகை தரவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கூட்டத்தை 5 பேர் மட்டுமே நின்ற நிலையில் அவர்களும் பார்த்துவிட்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் மேடையில் பொன்சேகா சுமார் 10 பேர் இருந்தார்கள். இந்த மேடையின் முன் இருக்கையில யாரும் அமரவில்லை என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்குது. பொன்சேகா இராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் தாக்குதலுக்குள்ளான காரையும் ட்ரொலியில் ஏற்றி மேடையின் அருகில் நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த காட்சிகளும் புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி பல விடயங்கள் இருக்கின்ற பொழுதுதான் 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சரத் பொன்சேகா அப்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு பெரும் சவால் மிக்க நபராக இருந்தார். எனினும் 14 வருடங்களில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சரத் பொன்சேகா பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படி ஏனென்று சொன்னால் அவருடைய அந்த முதல் பிரச்சாரத்திலேயே 10 பேர் 5 பேர் மாத்திரமே இருந்தனர் என்று அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவருடைய நிலவரம் எப்படி நகரப்போகின்றது என்பதில் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதையும் தாண்டி இப்பொழுது இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்குள்ள பல போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு வாக்குறுதிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற பின்னணியில் ஊழலை ஒழித்து பொருளாதார சுதந்திரத்தை உருவாக்கும் பணியில் இணைந்து கொள்ளுமாறு சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பொருளாதார பேரழிவின் விளிம்பில் சிக்கி இருக்கின்ற நாட்டை மீட்பதற்கு முடியுமான ஞானமும் திறமையும் உள்ள சிறந்த குழு என்னிடம் இருக்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். தொழில் முனைவோர் மற்றும் எதிர்கால வாதிகளின் கருத்தாய்வு மாநாட்டில் நேற்றைய தினம் தான் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். மனிதாபிமான தொழில்நுட்பத்தையும் சமூக ஜனநாயகத்தையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதார மேம்பாட்டினூடாக நமது நாட்டை செழிப்பான நாடாகவும் துரித பொருளாதார அபிவிருத்தி அடைய நாடாகவும் மாற்றி அதன் பிரதிபலன்களின் சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் பகிர்ந்தளிக்கும் பொருளாதார கட்டமைப்புக்கு இந்த குழுவோடு செல்ல முடியும் என்ற ஒரு விடயத்தை அவர் முன்வைத்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அவரை விடுத்து இன்னொரு பக்கம் வந்தார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை அவர் ஒரு வேட்பாளராக, சுயாதீன வேட்பாளராக இருந்து கொண்டு வழங்கிக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கொரல தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது நாடாளுமன்றில் அவர் அறிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்தாலும் அவரது அரசியல் பயணம் தொடரும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் நோக்கிலேயே அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிய வந்திருக்குது. ஐக்கிய தேசிய கட்சியை பிளவுபடுத்தியமை தொடர்பில் எனக்கு இயன்ற அளவிலும் கவலை இருக்குது. ஆகவே நாடாளுமன்ற உறுப்புரிமை கிடைக்க பெற்றிருந்தாலும் அந்த குற்றம் மனதை வதைத்து கொண்டிருக்கின்றது என்று தலதா குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தலதா அத்துக்கோரல ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர்களில் ஒருவராக இருந்த காமினி அத்துக்கோரலவின் சகோதரி ஆவார் என்ற ஒரு விடயத்தை நாம் இங்கு சொல்லிக்கொண்டு 2004ஆம் ஆண்டில இருந்து, அதாவது முதன் முதல்ல நாடாளுமன்றத்தில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அன்றிலிருந்து இன்று வரையும் தன்னுடைய பணிகளை செய்து வருகின்ற பின்னணியில் 2010, 15, 2020 பொதுத் தேர்தல்களில் அவர் ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. 2020 அவர் ரத்தினபுரி மாவட்டத்தில் 45,105 வாக்குகளை பெற்று ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதையும் சொல்லிக்கொண்டு தேர்தல் பிரச்சாரம் நாளுக்கு நாள் சூடுபிடித்தவாறு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே ஊடக சந்திப்புகள், வாக்குறுதிகள் வழங்குகின்றது, பிரச்சார கூட்டங்கள், அதே போன்று பொதுக்கூட்டங்கள் என்பது ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது நாட்டின் 9வது ஜனாதிபதி யார் என்பதை. மற்றொரு உண்மை நல்சு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.